இங்கே காவேரி ஒரு வில்லாவோட போஸ்டர் அடிச்சுட்டு இங்கே சார்கிட்ட போய் கேட்குறாங்க, அந்த மாதிரி இந்த போஸ்டரில் இருக்குல்ல அந்த வீடு எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே உடனே அங்கே உள்ள சார் சொல்கிறாரு, இது 1.5 கோடி வரும் மேடம் சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரிக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இது இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு, இல்லை இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இது பார்த்தோம்ல ஒரு சைட்டு, அது 30 லட்சம் தானே சொன்னீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, என்ன மேடம் அது வந்து கம்மி ரேட் தான், இது கூட பட்ஜெட் மேடம், உங்களுக்கு இதெல்லாம் ஒரு விலையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்க, எங்கள் காவேரியும் அப்படியே சீனை போட்டுக்கிட்டு ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மனசுக்குள்ளேயே ஆத்தாடி 1.5 கோடியா அந்த வீடு கட்டின வீடு வாங்குற கனவே இனிமேல் காவேரி உனக்கு இருக்கவே கூடாது, இதை அப்படியே தூக்கி வீசிடுன்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கே இதை அஜய் பார்த்துட்டு, எதுக்கு உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை, என்ன அடுத்த பிளானா, இந்த வீடை வந்து இப்படியே விஜய் அண்ணாட்ட எப்படியாவது சொல்லி இந்த வீடை வாங்கிடலான்னு பிளான் பண்ணுறீங்க போல், உங்கள் ஃபேமிலியை எப்படியாவது செட்டில் பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்கீங்க போலயே, எப்படியும் அந்த வீடை அண்ணன்ட்ட சொல்லி வாங்கிடலாங்கிற தைரியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் காவேரி ஆமாம் அப்படின்னே வச்சுக்கவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இவன் எதுக்கு தேவையில்லாமல் ஆஃபீஸ்க்கு வந்தான், ஆஃபீஸ்க்கு வந்தனாலே நம்மக்கிட்ட எதுக்கு தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இவங்க எனக்கு வழியை விடுறியா, எனக்கு வேலை இருக்குது, உன்கிட்ட பேசுறதுக்கெலாம் எனக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே காவேரி விறுவிறுன்னு நகர்ந்து போயிடுறாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த விஜய் இவன் எதுக்கு வந்தான் ஆஃபீஸ்க்குன்னு நினச்சிட்டு இங்கே அஜய்க்கு கால் பண்ணுறாரு. அண்ணா சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ முதல்ல என் கேபினுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்ல, இங்கே அஜய் போய் நிற்கிறாரு. ஆமாம் வந்ததும் இல்லாமல் எதுக்கு தேவையில்லாமல் காவேரி கிட்ட வம்பிழுத்துட்ருக்க, உன்னை யார் இப்போ ஆஃபீஸ்க்கு வர சொன்னா, நான் உன்னை வர சொன்னேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே அஜய் ஐயோ ஒன்றும் இல்லை அண்ணா, ராகினி வந்து எதுக்கு வீட்டிலே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்னைய திட்டிகிட்டே இருக்கா, அதனால தான் வந்தேன்னு சொல்ல, அப்போ உன்னோட இஷ்டத்துக்காக நீ இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, ராகினி கேள்வி கேட்குறாங்கிறதுக்காக இந்த ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, நீ பாட்டுக்கு லீவ் எடுத்துக்கிருவ, நீ பாட்டுக்கு வருவ, அப்போ இது என்ன சத்திரமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து அஜயை பார்த்து கேட்க, உன்னைய வான்னு சொல்லிட்டு நான் சொன்னால் மட்டும் தான் நீ ஆஃபீஸ்க்கு வரணும், நீ இனிமேல் இந்த ஆஃபீஸ்க்கே வர வேணான்னு சொல்லி வந்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணையே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே அஜய் அப்படியே பம்முறாரு. என்ன உன் பாடி லாங்குவேஜ்னால் அப்போல்லாம் மாறுது, இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவேரிட்ட உன்னோட பாடி லாங்குவேஜே வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ என்னென்னா அப்படியே நடுங்கிற மாதிரி நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, உடனே இங்கே அஜய்க்கு ஷாக் ஆயிடுது. ஐயோ நம்ம வெளியே நின்று காவேரி அண்ணிட்ட பேசினதை இவர் கேட்டுட்டார் போலேயே நினச்சிட்டு, நீ வெளியே நின்று பேசினதை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன், அது என்ன காவேரியை பார்த்தா மட்டும் அப்படியே ஒரு மாதிரி உன்னோட பாடி லாங்குவேஜே வேறு மாதிரி இருக்குது, காவேரிட்ட அப்படியே உருட்டிக்கிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே உடனே வந்து அஜய் இல்லை நான் அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்ல, என்ன உன் பொண்டாட்டி சொல்லி விட்டாளா, நீ ஆஃபீஸ்க்கு போய் காவேரியை வந்து ஏதாவது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி விட்டாளான்னு கேட்க இங்கே அஜய் அப்படியே முழிச்சு போய் நிற்க, இல்லைண்ணா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ எப்படி, அப்போ எதுக்காக நீ ஆஃபீஸ்க்கு வந்த, ஆஃபீஸ்க்கு வந்த உடனேயே எதுக்கு காவேரிட்ட தேவையில்லாமல் போய் வம்பிழுத்துட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே அஜய் இல்லைண்ணா அது வந்து அப்படின்னு சொல்ல, முதல்ல நீ ஆஃபீஸை விட்டு கிளம்பு, நான் சொன்னால் மட்டும் தான் நீங்கள் வரணும், நீ இனிமேல் எப்போதுமே இந்த ஆஃபீஸ்க்கு வராதன்னு சொல்ல, அண்ணா நான் இங்கே வரலைன்னா நான் எங்கண்ணா போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ பாட்டுக்கு உன்னோட திறமையை வச்சு வேற எங்கேயா வேலை பார்க்க பாரு, நீ எப்போதுமே உன்னோட திறமைக்கு மட்டும் மதிப்பு கொடு, எதுக்கு அப்படி கெஞ்சிட்டு வந்து நிற்கிற, உனக்குன்னு சுயமரியாதையே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க சொன்னப்பே இல்லாத மாதிரி இவர் நின்றுட்டே இருக்கா. அண்ணா நான் எங்கண்ணா போய் வேலை தேட முடியும், எனக்கு நீங்கள் தானேண்ணா இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, இது என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காவேரிட்ட பேசின பார்த்தியா, அப்போ வந்து யோசிச்சிருக்கணும், அவள் என்னோட ஒய்ஃப் தானே, நீ என்ன மறந்துட்டியா, இவ்வளோ நேரம் அவகிட்ட எவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருந்த, ஆமாம் அவள் வீடு வாங்கினா என்ன, ஏன் அவளுக்கு நான் வீடு வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன வந்துச்சு, நீ எதுக்கு தேவையில்லாமல் இப்படி அவகிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்னு விஜய் வந்து எங்கள் அஜயை பார்த்து கேட்க, இல்லைண்ணா அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன அது ஒன்றும் இல்லை அது ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்க, முதல்ல இங்கே ஆஃபீஸை விட்டு நீ வெளியே போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கத்த, இங்கே அஜய் வந்து அப்படியே முதல்ல வெளியே போய், இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இந்த ஆஃபீஸ்க்குள்ளே இருக்காத, நீ வந்தேன்னு வைவேன் ஆஃபீஸ்க்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே பாரு அஜய், உன்னை வந்து என் சித்தி வந்து பெற்றதுனால தான் இவ்வளோ நேரம் நின்றுட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன், இதே காவேரி கிட்ட வேறு யாராவது இப்படி பேசியிருந்தாங்கன்னு வைவேன் இங்கே நடக்கிறதே வேறு, உனக்கு தெரியும்ல என்னைய பற்றி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கையை முறுக்குறாரு. முறுக்குனோன்னே இங்கே நின்றுட்டுருக்க அஜய் ஒரே ஓட்டமாக ஓடியே போயிடுறாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் நின்றோம்னா கண்டிப்பாக அந்த விஜய் அண்ணா நம்மளை அரைஞ்சாலும் அரைஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு வெளியே ஓடி போகிற அஜய் இங்கே ராகினிக்கு கால் பண்ணி ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ராகினி எனக்கு கொஞ்சம் தலைவலியாக இருக்குது, நான் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினியும் என்ன தலைவலியாக இருக்குது, இப்போ தானே போனீங்க, அதுக்குள்ளே என்ன தலைவலி, உங்கள் அண்ணன் தான் டெய்லி போகிறாரு, டெய்லி ஆஃபீஸ்க்கு போய் இப்படி தான் தலைவலி தலைவலின்னு வீட்டுக்கு வராரா, இப்போ தேவையில்லாமல் வீட்டுக்கெலாம் வந்துட்டு இருக்காதிங்க, அங்கேயே ஏதாவது டீ டேப்லெட் ஏதாவது வாங்கி போட்டுட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி சொல்லிடுறாங்க. ஆனால் இங்கே அஜய் கேட்குற மாதிரி இல்லை, ஐயோ இவளோட பெரிய இலவா இருக்கேன்னு சொல்லிட்டு இங்கே விறுவிறுன்னு வெளியே வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஹோட்டல் அது இதுன்னு சுற்றிக்கிட்டு திரியிறாரு. இங்கே ராகினிக்கு சந்தேகமாகுது, இவர் வெளியே தான் இருக்காரா என்னன்னு தெரியலைன்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்தா இவர் வந்து கால் அட்டன் பண்ணி ஹலோ அப்படின்னு சொல்லிட்டு பேச, அங்கேருந்து ஹோட்டலில் இருக்கிறதுனால பேரர் வந்து சார் உங்களுக்கு என்ன வேணும், என்ன ஆர்டர் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, அது இந்த ராகினி காதில் விழுந்துடுறது. ஆமாம் இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் வந்து ஆஃபீஸில் தான் இருக்கேன், இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்க, இல்லை இல்லை நீங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மாதிரி தெரியலையே, ஏதோ ஹோட்டலில் இருக்கிற மாதிரிலாம் சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை அப்படிலாம் இல்லை நான் ஆஃபீஸில் தான் இருக்கேன், இங்கே ஒரு சார் தான் பேசிகிட்டு இருக்காரு, அவருக்கு ஏதாவது டீ வேணுமா அது அப்படி இப்படின்னு கேட்டார் ஆஃபீஸ் பாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா சரி சரி அப்போ நான் உங்கள் ஆஃபீஸ்க்கு வெளியே தான் நிற்கிறேன்னு கொஞ்சம் வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் நடுநடுங்கி போயிடுறாரு. என்ன ராகினி சொல்கிற, ஆஃபீஸ்க்கு வெளியே தான் நிற்கிறியா அப்படின்னு சொல்ல, ஆமாம் வெளியே தான் நிற்கிறேன், நீங்கள் கொஞ்சம் வெளியே வரீங்களா, அவங்க அந்த வாசலில் தான் நிற்கிறேன்னு சொல்ல, இங்கே அஜய், ராகினி சாரி ராகினி, நான் இப்போ ஒரு ஹோட்டலில் இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்படி வாங்க வழிக்கு, நான் உங்கள் ஆஃபீஸ் வெளியெலாம் இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன். நான் கேட்குறப்ப நீங்கள் ஏன் பொய் சொல்கிறீங்க? இப்போ எதுக்கு நீங்கள் ஹோட்டலில் வந்தீங்க? அப்போ இப்படி தான் ஒவ்வொரு இடமா சுற்றிட்டு இருக்கீங்களா? உங்களை நான் எதுக்காக அனுப்பி வச்சேன்? அங்கே போய் காவேரிக்கு ஏதாவது டார்ச்சர் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சா இங்கே வந்து நீங்கள் ஹோட்டலும் பார்க்குமா சுற்றிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே உடனே அஜய் சொல்கிறாரு, இல்லை ராகினி அது ஒன்றும் இல்லை, அண்ணா வந்து இப்படி ஆஃபீஸ்க்கெலாம் வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, வர வேணான்னு சொல்லிட்டாங்களா? அவங்க ஏன் அப்படி சொல்கிறாங்க? ஏன் அஜய் நீ இப்படி இருக்க? உனக்கு இந்த ஆஃபீஸ்லலாம் ஷேர் எதுவும் இல்லையா? இந்த மாதிரி வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் உனக்கு ஷேர் இருக்குல்ல, நீ சொல்ல வேண்டியதானே? எதுக்கு என்னை வெளியே போய் சொல்கிறீங்கன்னு நீ கேட்க வேண்டியது தானே? நீயா தான் வந்து ஒதுங்கி இருக்கிறேன்னு பார்த்தா இந்த மாதிரி உங்கள் அண்ணா தான் உன்னை வர வேணான்னு சொல்கிறாரா? நீ முதல்ல வீட்டுக்கு வாங்க, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபோனை கட் பண்ண, இங்கே அச்சோச்சோ வீட்டில் போய் என்ன பிரச்சனை ஆக போதோ தெரியலையே, ஆஃபீஸ்லேயும் வீட்லேயும் எனக்கு ஷேர்லாம் தெரிஞ்சிச்சுன்னா இவ என்ன ஆட்டம் ஆட போகிறாளோ நம்மளை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அஜய் கிளம்பி போகிறாரு. இன்னைக்கு இங்கே வீட்டுக்கு போகிற விஜயும் அஜய் காவேரியும் இங்கே போய் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே இங்கே ராகினி கேட்குறாங்க, அஜய் அஜய் நீ கொஞ்சம் வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே அஜய் வெளியே வர வந்தோடனே ஆரம்பிச்சிட்டா போல இவ, இன்னைக்கு என்ன செய்ய போகிறாளோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரிகிட்ட சொல்ல, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை போக, தாத்தா பாட்டி கொஞ்சம் எல்லோரும் வெளியே வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லாரையும் கூப்பிட எல்லாரும் வந்துடுறாங்க. இங்கே அஜய் வந்து என்ன அஜய்க்கு எந்த உரிமையுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏம்மா அப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி கேட்குறாங்க. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், இன்றைக்கி அஜய் ஆஃபீஸ்க்கு போனதுக்கு விஜய் வந்து ஆஃபீஸ்க்கு வர வேணான்னு சொல்லிட்டாராமே, இவருக்கு எந்த உரிமையுமே இல்லையா அந்த ஆஃபீஸில் அப்படின்னு கேட்க, இங்கே பாட்டியும் தாத்தாவும் முழிக்கிறாங்க. விஜய் ஒரு பக்கம் பேசாமல் நிற்கிறாரு. ஆமாம் இப்போ என்ன, அவன் தான் வேறு பிஸ்னஸ் செய்ய போகிறான்னு சொல்லிட்டு நீ சொன்னீல, அதுக்கு உண்டான வழியை பார்க்க வேண்டியதானே, எதுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணணும், அதுக்காக தான் நான் வர வேணான்னு சொன்னேன்னே இங்கே விஜய் சொல்ல, எப்படியும் அவனுக்கு எந்த ஷேரும் இல்லைன்னா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ராகினி வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு போயிடுவான்னு விஜய் நினச்சிட்டு இந்த அஜயை காப்பாற்றி விட்றாங்க. இங்கே அஜய் நின்றுட்டு நல்ல வேலையாக போச்சு, எந்த ஷேரும் இல்லைன்னு அண்ணா சொல்லலை அப்படின்னு நினச்சிட்டு இங்கே அஜய் நிற்க, உடனே காவேரியை பார்க்குற இந்த ராகினி, இந்த காவேரிலாம் வந்து என்ன தகுதியானவன்னு சொல்லிட்டு இவளையெல்லாம் வந்து ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறாரு இவர், என் புருஷன் எந்த விதத்தில் குறைஞ்சி போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே விஜய், உனக்கு என்ன தெரியும் காவேரியை பற்றி, காவேரி வந்ததுக்கப்புறம் எவ்வளோ ப்ராஃபிட் நம்ம எங்கள் கம்பெனிக்கு வந்திருக்கு அப்படின்னு உனக்கு தெரியுமா, எதுக்கு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்க, அவள் படிக்காம தான் இருக்கிறான்னு யார் சொன்னது, அவள் ஒரு ஊரில் இருக்கிற ஒரு சின்ன கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தா, அவளுக்கே வந்து இவ்வளவு இது இருக்கும்போது அஜய் வந்து எங்கேயோ போய் நல்லா படித்தவர் தானே, அதே மாதிரி அவர் நல்ல மார்க்ஸ் எடுத்து நல்லாவே வந்து ஸ்கூல் காலேஜ்லலாம் ஸ்கோர் பண்ணியிருக்காரு, அவரை எதுக்கு வர வேணான்னு சொல்லிட்டு விஜய் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் தாத்தா இவன் வந்து இந்த பிஸ்னஸ்க்கு சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லிட்டு தான் அஜய் வந்து வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணட்டும்னு சொல்லிட்டு விஜய் சொல்லியிருந்தான்.
அஜய்
அதனால தான் வர வேணான்னு சொல்லியிருப்பான். எதுக்காகம்மா நீ இப்படி பேசுகிற? விஜய் சொன்ன எது சொன்னாலும் அது கரெக்டாக தான் இருக்கும். காவேரிக்கு ஒரு மாதத்துலேயே வந்து இந்த ஆஃபீஸ் செட் ஆயிடுச்சு. அதே மாதிரி விஜயே வந்து சொன்னான், அந்த மாதிரி காவேரி கொடுத்த சில ஐடியாஸ்னால நம்ம பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் நல்லா போயிட்டுருக்குன்னு. அதனால் காவேரி ஓகேன்னு சொல்லிட்டு வச்சுருந்துருப்பான். இதுவே காவேரிக்கும் இந்த பிஸ்னஸ் வந்து நல்லாவே இல்லைன்னா இவன் எப்போயோ வந்து காவேரியை வீட்டுக்கு போன்னு சொல்லியிருப்பான். யாரையுமே அவன் பிஸ்னஸ் விஷயத்தில் இந்த மாதிரி கரெக்டாக இருந்தால் மட்டும் தான் வச்சுப்பாம்மா. உன் புருஷன் வந்து ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கே ரொம்ப தயங்கிக்கிட்டு இந்த மாதிரி எதுவுமே இன்வால்மெண்ட் இல்லாமல் இருந்திருப்பான். அதனால தான் விஜய் வேணான்னு சொல்லியிருப்பான். அதான் உன் புருஷன் வேறு ஏதோ பிஸ்னஸ்க்கு ஐடியா வச்சுருக்கோன்னு சொல்லிட்டு சொன்னியே, அதை பார்க்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே அதெல்லாம் வந்து நாங்கள் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்காக அது ஸ்டார்ட் பண்ணுற வரையும் அதை அவர் ஆஃபீஸ்க்கு வரலாம்ல, எதுக்கு அதை வர வேணான்னு சொல்லணும்? ஒரு வீட்டில் உள்ள ஒரு தம்பியை இப்படி தான் இவர் சொல்லுவாரா? இவர் கொஞ்சம் கூட மேனஸே இல்லையான்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி உடனே செம்ம கடுப்பாயிருது விஜய் சொன்னதை கேட்டுட்டு. என்னடி மேனஸ் இல்லையா, அது இல்லையா, இது இல்லையான்னு சொல்லிட்டு இருக்க, எப்படி நீ என் புருஷனை பார்த்து சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்க, உடனே விஜய் காவேரியை பார்க்க, இங்கே பாரு தேவையில்லாமல் என் புருஷனை ஏதாவது சொல்லிட்டு இருந்தேன் அவ்வளோதான் பார்த்துக்க, நீங்கள் உள்ளே போங்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அப்பாடி என்ன இவ இப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்த்துட்ருக்க. உனக்கு ரொம்ப எல்லாமே தெரியும்ல, உனக்கு மேனஸ் எல்லாமே இருக்குல்ல, அதனால தான் அப்படியே நீ எங்களுக்கு கிளாஸ் எடுக்க வந்துட்டியா? தேவையில்லாமல் என் புருஷன்ட்ட ஏதாவது சொல்லிகிட்டு இருந்தேன் அவ்வளோதான், அவர் சொல்கிறது தான் இங்கே ரைட்டு, மற்றவங்களாம் வந்து தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நம்ம உள்ளே போகலாம், நாங்கள் வந்தது வராததுமா நல்லா இது வீட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம் சந்தோஷமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு வந்தா இப்படி தான் நீ எதையாவது சொல்லி எங்கள் மூட் அவுட் பண்ணிகிட்டு இருப்பியா? இங்கே பாரு உன்கிட்ட பேசுகிறதுக்குலாம் எங்களுக்கு டைம் இல்லை, என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டா எங்கள் விஜயோட கையை கோர்த்துக்கிட்டு உள்ளக்க போக, எங்கள் தாத்தா வந்து இவ இவ்வளவு இழுத்து இழுத்து பேசிகிட்டு இருந்தா இங்கே நம்ம காவேரி ஒரே பொருளை போட்டு விஜய் சமாளித்து உள்ளே கூட்டிகிட்டு போகிறாளேன்னு சொல்லி உள்ளே போகிறாங்க. இதை பார்த்துட்டு ராகினி, நான் பேசிகிட்டு இருக்கேன், இவ எவ்வளோ திமிரு புருஷனை கூட்டிகிட்டு உள்ளக்க போகிறா பார்த்தீங்களா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அவங்களே ஆஃபீஸ்லேருந்து டயர்டாக வந்திருப்பாங்க, நீ எதையாவது சொல்லிக்கிட்டு இருந்தா காவேரிக்கு கோவம் தானம்மா வரும், இதெல்லாம் வந்து வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக சாப்பிடும்போது ஏதாவது பண்ணும்போது பேசுகிற விஷயம், சும்மா வந்தது வராததுமா வீட்டுக்குள்ளே வந்து நுழைஞ்சோன்னே இப்படி எதாவது சொல்லிக்கிட்டு இருந்தால் காவேரிக்கு கோவம் தானே வரும், அதனால தான் அவள் புருஷனை கூட்டிகிட்டு போகிறான், உன்னையவே இப்படி பண்ணால் நீ கோவப்பட தானே செய்வ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தாவும் ஒன்றுமே கண்டுக்கிறாம ஏதோ ஒரு லூசு கத்திகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி பேச்சே எடுபடாமல் இவர் உள்ளே போயிடுறாரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா காவேரிக்கு ஒரு கால் வருது. இங்கே ஆஃபீஸ்லேருந்து ஆஃபீஸ் போகிறதுக்காக கிளம்பி விஜயும் காவேரியும் வெளியே வர இங்கே காவேரிக்கு ஒரு கால் வருது. நீங்கள் புக் பண்ணியிருக்கிற வில்லா வந்து இன்றைக்கி நீங்கள் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நான் புக் பண்ணனா, நான் எந்த வில்லாவும் புக் பண்ணலையே, காவேரிங்கிற நேமுக்கு தான் புக் ஆகிருக்கு, அதே மாதிரி உங்களோட மொபைல் நம்பர் தான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே சந்தோஷம் தாங்க முடியலை.
எங்கள் காவேரி இல்லை நான்லாம் புக் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இங்கே விஜய் கேட்குறாரு, என்ன காவேரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லைங்க ஏதோ ஒரு வீடு வந்து எனக்கு புக் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, என் நம்பர் தான் இருக்காம் அதில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினியும் தாத்தாவும் எல்லாருமே வெளியே வர்றாங்க. என்னம்மா காவேரி என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா ஒருத்தர் கால் பண்ணி இந்த மாதிரி வீடு புக் பண்ணியிருக்கீங்க, அதை பார்க்குறதுக்காக வாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தாத்தா. அதான் எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருக்குது, நான் எந்த வீடும் புக் பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒருவேளை நான் நேற்று ஒருத்தர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன் இந்த வில்லா வந்து எவ்வளோ ரேட்டுன்னு, அதனால் அதை வந்து அந்த சார் எதுவும் புக் பண்ணிட்டாரான்னு கேட்க, அந்த சார்லாம் ஒன்றும் புக் பண்ணலை, நான் தான் புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, என்னங்க சொல்கிறீங்க, அது 1.5 கோடின்னு சொல்லிட்டு சொன்னாங்க, அதை எதுக்கு நீங்கள் புக் பண்ணீங்க, அதெல்லாம் என்னால் வாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் தாத்தா உடனே ஏம்மா 1.5 கோடியாக இருந்தால் என்ன, உனக்கு தான் சம்பளம் வருதுல்ல, அது இஎம்ஐ போட்டுக்கிறலாமே அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா அது கொஞ்ச நாளைக்கு தானே இந்த வேலை அப்படின்னு சொல்ல, என்ன கொஞ்ச நாளைக்கு தானே, நீ எப்போவுமே ஆஃபீஸில் வேலை தானே பார்க்க போகிற விஜய் கூட, அதுக்காக எதுக்கு கொஞ்ச நாளைக்குன்னு சொல்கிற, ஏன் கொஞ்ச நாளில் வேறு வேலைக்கு போக போறியா அப்படின்னு கேட்க, எங்கள் காவேரி ஐயையோ நம்ம பிரிய போகிற விஷயம் தாத்தாவுக்கு தெரியாது, அதனால் இப்படி பேசிகிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இங்கே விஜயை பார்க்க, அதானே நீ தான் வந்து இனிமேல் இந்த வேலையில் பெர்மனெண்ட்டாக தானே இருக்க போகிற, எப்படியும் உனக்கு சேல்ரி வரும்ல, அதுலேருந்து நீ புக் பண்ணிக்க, நீ இஎம்ஐ கட்டிக்கோ காவேரி, இந்த அமௌண்ட்டை நீ வேஸ்ட்டாக தானே பண்ணுவ, அதனால தான் நான் உனக்கு புக் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லைன்னா அதை வந்து நானே உனக்கு வாங்கி தரேன் அந்த வீடை, எதுக்கு நீ பேசாமல் இப்படி ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிட்டு இருக்க, இஎம்ஐ கட்ட முடியாதுன்னு, நானே உனக்கு அந்த வீடு வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே ராகினி வாரே வா, இது தானே நீ எதிர்பார்த்த, இந்த மாதிரி ஓசிலே யாராவது வீடு வாங்கி தருவாங்க, உன் குடும்பத்தெல்லாம் அதில் போய் தங்க வச்சிடலான்னு சொல்கிறது தானே உன்னோட பிளானு அப்படின்னு சொல்ல, இங்கே அஜய் வந்துடுறாரு. கரெக்டாக நான் கெஸ் பண்ண மாதிரியே பிளானை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்க போல், நான் நேற்றே சொன்னேன் ராகினி, இந்த மாதிரி இவங்க வீடுக்காக பிளான் போட்டுக்கிட்டு இருக்கும்போது ஆஃபீஸில் கண்டிப்பாக இது விஜய் நான் வச்சு எப்படியாவது வாங்கிடுவாங்கன்னு, அது மாதிரி செஞ்சு முடிச்சிட்டாங்க பார்த்தியா, பயங்கரமான ஆள் தான் இவங்க அப்படின்னு சொல்ல, டேய் அஜய் நேற்றே நான் உன்னை சொன்னேன்ல இந்த மாதிரிலாம் பேசாதேன்னு, காவேரி என் பொண்டாட்டி, அவளுக்காக நான் எதுவும் வாங்கி கொடுப்பேன், என்னவும் செய்வேன், அதுக்காக 1.5 கோடி வீடு வந்து காவேரிக்கு வாங்கி கொடுக்குறதெல்லாம் ரொம்ப ஓவர் தான், ஏ யார் வீட்டு காசை யார் இப்படி எடுத்து கொடுக்குறதுன்னு கேட்க, உடனே இங்கே விஜய் என்னோட காசை நான் செலவு பண்ணுறேன், உனக்கு என்னம்மா செய்யுதுன்னு சொல்லிட்டு இங்கே ராகினியை பார்த்து கேட்க, அப்போ அஜய்க்கும் இதில் பங்கு இருக்குல்ல, அஜய்கிட்டே நீங்கள் கேட்டு தானே பண்ணியிருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ தாத்தா இவ என்ன தாத்தா இதே சொல்லிக்கிட்டு இருக்கா, இப்போ நீங்கள் ஏதாவது சொல்ல போகிறீங்களா இல்லை நான் எதுவும் சொல்லட்டுமா அப்படின்னு கேட்க, உடனே இங்கே தாத்தா இல்லைப்பா விஜய் தேவையில்லாதவன் எதுக்குப்பா நீ டென்ஷன் ஆகிக்கிட்டு, நீ முதல்ல கிளம்பு, காவேரியை கூட்டிகிட்டு ஃபஸ்ட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா மழுப்பி விட்றாரு. இதுக்கு மேலே நான் பேசினேன்னா அப்புறம் வேறு மாதிரி ஆயிரும் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்ல, உடனே காவேரி விஜய் கூட்டிகிட்டு போமா நீ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வைக்க, எங்கள் விஜயும் காவேரியும் காரில் போகிறாங்க. இப்போ காவேரி கேட்குறாங்க, ஏங்க இந்த தேவையில்லாத வேலை 1.5 கோடி இந்த வீடுலாம் எனக்கு வேணவே வேணாங்க, கண்டிப்பாக எனக்கு வேணாம் வேணான்னு சொல்ல, இங்கே விஜய் அதெல்லாம் நீ வாங்கிட்டு தான் ஆகணும், இது என்னோடய ஆர்டர், நம்ம போகும்போது வீட்டை பார்த்துட்டு போவோம் சரியா, உனக்கு அந்த வீடு பிடிச்சிருந்துச்சில, நேற்று நீ பேசிகிட்டு இருந்ததை நானுமே கேட்டேன், கண்டிப்பாக உனக்கு எதாவது பண்ணணும்னு எனக்கும் தோணுச்சுன்னு சொல்ல, நான் என்னங்க உங்களுக்கு நிஜ ஒய்ஃபா, எதுக்காக என் குடும்பத்துக்காக நீங்கள் மெனக்கடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீ எனக்கு நிஜ ஒய்ஃப் இல்லாட்டியும் உன் குடும்பம் இப்போ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. உன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தவங்களும் நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் காவேரி. உன்னை அப்படியெல்லாம் விட முடியாது. நீ இந்த ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறம் நீ எங்கே போய் தங்குவ? எப்படியும் நீ இந்த வீட்டிலே இருக்க மாட்டேங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். எல்லாருமே சின்ன சின்ன பொண்ணுங்களாக இருக்கீங்க, இப்படி தனியாலாம் போய் சென்னையில் தனியாக போய் இருக்க முடியாது காவேரி. அதனால நீ கண்டிப்பாக இப்படி சேஃப்டியான ஒரு இடத்துல இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நீ இப்படிலாம் நான் தர்றதை வேணான்னு சொல்லாத, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எங்கள் காவேரி ஒன்றுமே பேசாமல் இருக்க, இல்லைங்க இதெல்லாம் செட் ஆகாது, பார்த்தீங்களா ராகினி எப்படி பேசினான்னு, என்னமோ பிளான் போட்டு உங்ககிட்ட இந்த காசை வந்து வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னு சொல்ல, அவள் கிடக்குறா, அவளுக்கு என்ன தெரியும் உன்னைய பற்றி, நீ எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு எனக்கு தான் தெரியும். நீ ஒரு நகைக்கு கூட ஆசைப்பட மாட்ட. இந்த வீடை பிளான் போட்டு வாங்குறேன்னு சொன்னால் யார் தான் நம்புவா? அவள் பேசுகிறதுக்கெலாம் நீ காது கொடுத்து கேட்கணும் தான் அவளோட பிளானு. அதையெல்லாம் நீ கேட்டுகிட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ ஒன்று ஒன்றுக்கும் அவள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கணும். இங்கே பாரு, என்னோடய ஆர்டர், நான் வந்து உனக்கு இந்த வீடு வாங்கி தரத்தான் போகிறேன், வாங்கியாச்சு, நம்ம போய் பார்க்க போகிறோம், ஒரு நாள் குடும்பமே போய் நம்ம பால் காய்ச்ச போகிறோம், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல.
இங்கே காவேரிக்கு சந்தோஷம் தாங்க முடியலை. இருந்தாலும் அவங்களுக்கு இந்த 1.5 கோடி ரூபாய் வீடுங்கிறது காவேரியால் ஜீரணிக்கவே முடியலை. வேணும்னா ஒன்று செய்யலாமா, நான் உங்களுக்கு பணத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தந்துடுறேன், நான் சம்பாதிக்கிறதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கழிச்சிக்கோங்க, எனக்கு சம்பளம் வந்து கொஞ்சோண்டு நீங்கள் அனுப்புனா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ப்ளீஸ் இதை மட்டும் நீங்கள் கேட்டுக்கிட்டால் மட்டும்தான் நான் அந்த வீடை வாங்கிக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. அது கூட நம்ம இன்னொரு அக்ரிமெண்ட் போட்டுக்கிறலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, எங்கள் விஜய் பாவமாக காவேரியை பார்க்குறாரு. இன்னுமே என் மனசில் உள்ள காதல் உனக்கு புரியவே இல்லையா காவேரி? நான் உனக்காக உன்னோட நல்லதுக்காக எல்லாமே யோசிச்சு யோசிச்சு பண்ணுறேன், நீ இன்னும் அந்த அக்ரிமெண்ட்லேருந்து வெளியே வரவே மாட்றியாங்கிற மாதிரி விஜய் பார்க்க, என்னங்க இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி கேட்க, இல்லை அதெல்லாம் தேவையா, சரி உன்னோட சந்தோஷத்துக்காக வேணா நீ சம்பாதிக்கிற பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு அனுப்பு போதுமா அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ வாங்கிக்கிறலாமா மேடம், இப்போ போய் நம்ம வீடை பார்க்கலாமா அப்படின்னு கேட்க, எங்கள் காவேரியும் சிரிச்சுக்கிட்டே ஓகே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.